ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு 3.16. கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? எண்கோடு மூலம் தீர்க்க 6y கழித்தல் 5 less than is equal to 2y கூட்டல் 7 என்பது முழுக்கள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம இது தீர்க்கணும். இது எடுத்து சமன்பாடு எடுத்து எழுதுங்க. ஃபர்ஸ்ட்டு 6y கழித்தல் 5 less than is equal to 2y கூட்டல் 7. அப்போது இதில் பாருங்கள், 2y இருக்குதுங்களா, இதில் 6y இருக்குது. அப்போ 2y ரெண்டு இங்கே 2y இருக்கிறதுனால இது கேன்சல் பண்ணோன்னா 2yயால் நீங்கள் இது ரெண்டு புறமும் கழிச்சிடுங்க. அப்போ பாருங்கள், இருபுறத்திலும் 2y all கழிக்க. பாருங்க, 6y கழித்தல் 2y கழித்தல் 5 less than is equal to 2y கழித்தல் 2y கூட்டல் 7. அப்போது இந்த 2yயில் 6yயில் 2y போச்சுன்னா எவ்வளோ? 4y கழித்தல் 5 less than is equal to கூட்டல் 2yயும் கழித்தல் 2yயும் கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குது? 7. அப்போ பாருங்கள், எங்கே கழித்தல் 5 இருக்குதுங்களா? அப்போது கழித்தல் 5 போனோன்னா கூட்டல் 5ஆல் நீங்கள் ரெண்டு சைடுமே கூட்டிடுங்க. அப்போ பாருங்கள், இரு புறத்திலும் 5ஐ கூட்டுக. பாருங்க, 4y கழித்தல் 5 கூட்டல் 5 less than is equal to 7 கூட்டல் 5. அப்போ பாருங்கள், கழித்தல் 5 கூட்டல் 5 போயிடும். அப்போ என்ன மீறுது? 4y less than is equal to 7 5 கூட்டிங்கன்னா எவ்வளோ? 12. அப்போ பாருங்கள், இங்கே 4y இருக்குது. அப்போது இது போனோன்னா 4ஆல் இது வகுத்திடுங்க. 4ஆல் வகுத்திங்கன்னா y மட்டும் மீறும். அப்போ பாருங்கள், இரு புறத்திலும் 4ஆல் வகுக்க. அப்போது 4y வகுத்தல் 4 less than is equal to 12/4. பாருங்கள், ஒரு நாள் 4 ஒரு நாள் 4 கேன்சல் ஆகிடும். ஒரு நாள் 4 3 நாள் 12. அப்போ மீதி என்ன இருக்குது? Y less than is equal to 3. அப்போது முழுக்கல்னு சொல்லியிருக்காங்க. y என்பது முழுக்கல்னு சொல்லியிருக்காங்க. அப்போது முழுக்கல்னா அப்போது இதன் தீர்வுகள் பார்த்தீங்கன்னா 3 கூட சேர்த்து தான் இது இங்கே இது இருக்குதுங்க. Is equal to less than is equal to இருக்கிறதுனால இது கூட சேர்க்கணும். அப்போது 3 2 1 0 கழித்தல் 1 கழித்தல் 2 கழித்தல் 3 இந்த மாதிரி முடிவில்லாமல் போயினே இருக்கும் இதோட தீர்வுகள். அப்போது இது நம்ம எண்கோட்டில் குறிக்கலாம். அப்போது
अब्दुल्लाबाद।
कहाँ जाते कलियार?
இதனை எண்கோட்டில்
फोन करता।
अपने मुन्नी ना, मुन्नी फोन कर लियो।
குறிக்கவும்.
मुन्नू के।
அப்போ பாருங்கள், இதுக்கு ஆன்சர் என்ன கண்டுபிடிச்சோம்? 3 2 1 0 கழித்தல் பாருங்கள், கழித்தல் 1 கழித்தல் 2 கழித்தல் 3 கழித்தல் 4 கழித்தல் 5 கழித்தல் 6 கழித்தல் 7 இந்த மாதிரி முடிவில்லாமல் இடது பக்கமாக போயினே இருக்கும். இதுக்கு ஆன்சர் புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.